ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான சிந்து பைரவி எபிசோட் ரொம்ப சூப்பராகவும் ரொமான்டிக்காகவும் போச்சு. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த விஷயத்த சும்மா சொல்லலைங்க, முழுசாக இந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். சிந்து ஏற்கனவே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சுல்லானோட அம்மாவுக்கு எப்படியாவது ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக டாக்டர் சிவா கிட்ட கெஞ்சுவாங்க. எப்படியாவது சுல்லானோட அம்மாவை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தன்னோட நகையை கொடுத்து சுல்லானோட அம்மாவை எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி சிந்து கேட்டதுக்கு மட்டும் இல்லாம அவர் ஒரு டாக்டர்ன்ற முறையில ஒரு மருத்துவரா ஒரு உயிர் எப்பவும் கஷ்டப்படக்கூடாது, அந்த உயிரை காப்பாத்துறது தான் மருத்துவரோட தொழில்னு சொல்லிட்டு சரி சுல்லானோட அம்மாவை காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு சம்மதிச்சிருவாரு. அதுபடியே ஹாஸ்பிட்டல் போவாரு. ஆனா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சிவாவும் சிந்துவும் போகும்போது என்ன நடந்திருக்கும்னா, ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் சேர்ந்து சுல்லானோட அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பி விட்டுருவோம், இவங்கள நம்ம பார்க்க கூடாது அப்படின்ற முடிவுல அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்துல தான் சிந்து உள்ள வருவாங்க. உள்ள வந்து ஸ்னேகாட்ட பேசுவாங்க. ஏன் மேல இருக்கிற கோவத்துல ஏன் சுல்லானோட அம்மாட்ட காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்ட ஸ்னேகா என்ன சொல்லுவாங்கன்னா, இது என்னோட ஹாஸ்பிட்டல், நீ யாரு, யாருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும், நீ யாரு அதை சொல்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னோட ஹாஸ்பிட்டலை நான் யாருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றது என்னோட விருப்பம், இது என்னோட ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டு பதில் கொடுப்பாங்க. ஆனா சிவா என்ன பண்றாங்கன்னா, சுல்லானோட அம்மாவை காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவரா என்ன பண்றாங்கன்னா ஆப்ரேஷன் தியேட்டருக்கு சுல்லானோட அம்மாவையும் கூப்பிட்டு போயிறாங்க. ஆனா இதை தெரிஞ்சுக்கிட்டு ஸ்னேகா எப்படி இருந்தாவது இவனை தடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு சிவாவை ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் ரூம்ல இருந்து சிவா சட்டையை பிடிப்பா ஸ்னேகா. அது மட்டும் இல்லாம நீ இங்க ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது, இது என்னோட ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட ஸ்னேகா சொல்லுவாங்க. கேட்ட சிவா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு டாக்டரை வந்து இந்த மாதிரி நீ பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு வெளியே போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துலதான் ஸ்னேகாவோட அப்பாவும் சேர்ந்து வந்து சொல்லுவாங்க, இது என்னோட ஹாஸ்பிட்டல்ல நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்றதை தடுக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வாங்க. ஆனா சிவா என்ன பண்ணிடுவாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரையுமே ஒரு ரூம்ல வச்சு கதவை பூட்டி சிவா சாவி எடுத்து வந்துருவாங்க. அது மட்டும் இல்லாம ஆப்ரேஷன் ரூம்ல இருந்த சுல்லானோட அம்மாவுக்கும் நல்லபடியா ஆப்ரேஷனும் பண்ணி முடிச்சிருவாங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சு வெளியே வந்த சிவா கிட்ட சிந்து கேக்குறாங்க, சுல்லானோட அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்கும் போதே சிவா என்ன சொல்லிடுறாங்கன்னா, சுல்லானோட அம்மாவுக்கு நல்லபடியா ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு, அவங்க கண்டிப்பா மூணு மாசம் பெட் ரெஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிந்து கிட்ட சொல்லுவாங்க. சிந்து நன்றி டாக்டரே அப்படின்னு சொல்லுவாங்க. சிந்து, சிவா, சிந்து, அது மட்டும் இல்லாம சுல்லான் இவங்க மூணு பேருமே என்ன பண்றாங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணி முடிஞ்சதுமே சுல்லானோட அம்மாவை பார்க்கணும்னு சொல்லி உள்ள போறாங்க. அவங்க அம்மா கிட்டையும் பேசுறாங்க. அதுக்கு சிவா சொல்றாங்க, அம்மா கவலைப்படாதீங்க, நீங்க நல்லாதான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிவா சொல்லுவாங்க. அதுக்கு சுல்லானோட அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க உங்களுக்கு எதிராக தான் பேசணும்னு சொல்லிட்டு சுல்லான் அனுப்பிச்சு விட்டேன், ஆனா எங்களுக்கு ஆதரவா இருந்தவங்களே எங்களை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் உயிரோட இருப்பேனா இருக்க மாட்டேன்னு தெரியாம இருந்தேன். ஆனா நீங்க உங்களுக்கு எவ்வளவு கெடுதல் செஞ்சாலும் எங்களுக்கு ஆதரவா தான் நீங்க வந்து நின்றுருக்கீங்க, ரொம்ப நன்றி, என் வாழ்க்கையிலே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுல்லானோட அம்மா சொல்றாங்க. உடனே சிவா சொல்லிடுறாங்க, சுல்லானோட படிப்பு செலவையும் நானே பாத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சிவா சொல்லிடுவாங்க.
அதன் பிறகு சிவாவும் சிந்துவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. வீட்டுக்கு கிளம்புனதுமே சிந்து பூஜை அறைக்கு போய் சாமி கும்பிடலான்னு போவாங்க. அங்க அன்னபூரணி அம்மா ஏற்கனவே சாமி கும்பிட்டு இருப்பாங்க. அப்ப சிந்துவை பார்த்து அன்னபூரணி அம்மா சொல்லுவாங்க சிந்து கிட்ட, ஸ்னேகா ஏற்கனவே உன்னை தப்பானவன்னு சொல்லி நிரூபிக்க நிறைய தடவை முயற்சி பண்ண, ஆனா உன்னோட மௌனத்தாலையும் உன்னோட உறுதினாலையும் நீ உண்மையானவ, நீ தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்ட. அது மட்டும் இல்ல, எங்க அண்ணன் வளர்ப்பு கண்டிப்பா தப்பாகாதுன்னு நிரூபிச்சுட்ட அப்படின்னு சொல்லி அன்னபூர்ணி அம்மா சொல்லுவாங்க. அதை கேட்டா சிந்து என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. அன்னபூர்ணி அத்தை நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிடுவாங்க. கேட்டுக்கிட்டு இருந்த சிவாவோட அம்மா மகா என்ன நினைப்பாங்கன்னா, சிந்து போ, ஆனா நீ இந்த வீட்டுல இருக்கிறது கொஞ்ச நாள் தான், உன்னை அன்னபூர்ணி கையாலேயே வீட்டை விட்டு வெளியே அனுப்பலைன்னா என் பேர் மகா இல்லைன்ற அளவுக்கு நினைப்பாங்க. இது ஒரு புறம் நடந்துட்டு இருக்கும்போது அன்னபூர்ணி அம்மா சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அடுத்து யார் வருவாங்கன்னா ஆறுமுகம் வருவாங்க. ஆறுமுகம் பூஜை அறையில சாமி கும்பிட்டுட்டு அன்னபூர்ணி அம்மாட்ட சொல்லுவாங்க, விவசாயிகள் மாநாடுக்கு நான் போறேம்மா அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் சொல்லுவாங்க. சரிப்பா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி அம்மா சொல்லுவாங்க. அப்போ அதே சமயத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, என் கூட பைரவியும் வரணும்னு ஆசைப்படுறாங்கம்மா அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் சொல்லுவாங்க. உடனே அன்னபூர்ணி அம்மா பரவாயில்ல நீயே கூப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி அன்னபூர்ணி அம்மாவும் சொல்லுவாங்க. ஆனா பைரவி ஆறுமுகம்கிட்ட இந்த மாதிரி சொல்லவே கிடையாது. பொய் சொல்லிதான் அன்னபூர்ணிட்ட பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. ஆனா இந்த விஷயம் பைரவிக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்ச ஆறுமுகம் பைரவி கிட்ட போய் என்ன சொல்றாங்கன்னா, அம்மா உன்ன விவசாயிகள் மாநாட்டுக்கு கூப்பிட்டு போக சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் பொய் சொல்றாங்க. ஆனா உடனே என்னவா பொய் சொல்லாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லாம கேக்குறாங்க. உண்மைதான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பாத பைரவி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சமயத்துலதான் ஆறுமுகத்தோட அம்மா அன்னபூரணி உள்ள வருவாங்க. உள்ள வந்ததுமே என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பைரவி, நீ ஆறுமுகத்தோட விவசாயிகள் மாநாட்டுக்கு போறதை நினைச்சா நான் சந்தோஷமா இருக்கு, அது மட்டும் இல்லாம பெருமையா இருக்குன்னு சொல்லிட்டு அன்னபூரணி பைரவி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட பைரவி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம கோவமும் படுறாங்க. யார் மேலன்னா ஆறுமுகத்து மேல. அன்னபூர்ணி அம்மா உள்ள வந்துட்டு வெளியே போயிருவாங்க. வெளியே போனதுமே பைரவி என்ன சொல்லுவாங்கன்னா ஆறுமுகத்திட்ட, நான் உன் கூட விவசாய மாநாட்டுக்கு வரேன்னு சொன்னேனா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஆறுமுகம் இல்ல அப்படின்னு சொல்ற, நான் உன் கூட வர்றதுக்கு நீ ஏன் இவ்வளோ பொய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒண்ணும் இல்ல, நான் உன் கூட தானே இருக்கணும், அதை ஏன் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி பைரவி சொல்லுவாங்க. இங்க வீட்லயே இருந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பைரவி ஆறுமுகத்திட்ட சொல்லிட்டு பைரவி என்ன பண்ணுவாங்கன்னா கதவை க்ளோஸ் பண்ணுவாங்க. கதவை க்ளோஸ் பண்ணோடனே ஆறுமுகத்துக்கு கொஞ்சமே பயம் வந்துரும். என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் யோசிக்கிறாங்க. யோசிக்கிறது மட்டும் இல்லாம ஏதோ பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படவும் செய்யறாங்க. அந்த சமயத்துலதான் பைரவி என்ன பண்றாங்கன்னா மெதுவா நடந்து போய் அங்க ஒரு கம்பு எடுக்கிறாங்க பைரவி. அதை பார்த்ததுமே ஆறுமுகம் ரொம்பவே பயப்படுறாங்க. என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. பைரவி அடிக்கவும் ஆரம்பிச்சிருவாங்க ஆறுமுகத்தை. பாவம் ஆறுமுகம் வலி தாங்க முடியாம இருக்காங்க.
அதே சமயத்துல பைரவி ஆறுமுகத்திட்ட உன்னோட சத்தம் வெளியவே போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஆறுமுகம் வாயை பொத்திக்கிறாங்க. ஆறுமுகம் வலி தாங்க முடியாம ரூமுக்குள்ள அங்க இங்கன்னு ஓடுறாரு. பின்னாடியே பைரவி என்ன பண்றாங்கன்னா அடிக்க விரட்டுறாங்க. இந்த மாதிரிதான் இன்னைக்கான எபிசோட்ஸ் போச்சு. சொல்ல போனா இந்த சீரியல்ல சிவாவும் சிந்துவும் லவபிள் கப்பிள்ஸா காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பைரவியும் ஆறுமுகமும் அவங்களுக்குள்ள லவ் இருந்தாலும் அதை மறைச்சுக்கிட்டு சண்டை போடுற மாதிரியே எலியும் பூனையுமா இருந்தாலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம அவங்களோட அன்பை இந்த மாதிரியும் காமிக்கிறாங்க. எல்லாம் ஆறுமுகம் மற்றும் பைரவி இவங்களோட ஜோடி நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களோட கேரக்டர் சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ என்னோட சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருந்தீங்கன்னா என்னோட சேனலுக்கு மறக்காம லைக் பண்ணிருங்க. மீண்டும் சந்திப்போம்.